ஆண்டவருடைய கல்லறை போறாங்க. போன உடனே அங்க காணோம், இயேசுநாதரை காணோம். ரெண்டு தூதர்கள் வந்து நிக்கிறாங்க உள்ள. யாரு வரா? பேதுரு வர, யோவான் எல்லாம் வந்து பாக்குறாங்க. அன்பின் சீசன் வந்து பாக்குறாங்க, காணோம். அதுல இன்னொரு ரகசிய ரீதியா மண்டையை போட்டு புடஞ்சிட்டு இருந்தாலும் சொல்றேன். அங்க உள்ள பார்த்தா சீலைகள் துணி ரெண்டா இருக்குது, ரெண்டு விதமா இருக்குது. கொஞ்சம் நிறைய பாடியில இருந்த துணியெல்லாம் தனியா இருக்குது, தலையில சுத்தி இருந்த துணி தனியா இருக்குது. அல்லேலூயா. இதுக்கு அர்த்தம் நீங்க கண்டுபிடிக்க பாருங்க. அவருடைய சரீரத்தில் இருந்த துணி தனியா இருக்குது, அவருடைய தலையில இருந்த துணி தனியா இருக்குது. இப்ப நான் சப்ஜெக்ட் போல இருந்தாலும் நீங்க யோசனை பண்ணி இப்போ மரியாதை வந்து பாக்குறாங்க, என்னவா சரீரத்தை காணும். இப்ப தோட்டக்காரர்கிட்ட போய் கேக்குறாங்க, அப்பா அவர் எடுத்து எங்கன்னா மறைச்சு வச்சிருந்தேன்னா அவர் குடுத்துருப்பா, நான் கொண்டு போயிடுறேன் அப்படின்னு. அல்லேலூயா. இப்ப பிக்கத் கொஞ்சம் பக்கத்திலே இருந்து ஆண்டவர் கூப்பிடுறார், மரியாதையே அப்படின்னு. திரும்பி பார்த்து ஒரு தோட்டக்காரன் நினைக்கிறான். ஏன் தோட்டத்துல வேலை செய்யற தோட்டக்காரன் நினைச்சு அவர்கிட்ட உரையாடுறாங்க. ஏன் இத்தனை நாள் ஆண்டவரோடு கூட இருந்தவங்களுக்கு இயேசுநாதரே இப்ப தெரியல. Please listen to me, நல்லா நல்லா கவனிங்க. இந்த மரியாள் இயேசுநாதர்கிட்ட தான் பேசிக்கிறாரு. இயேசுநாதர்கிட்ட பேசிட்டு போதும் அந்த அம்மாவுக்கு தெரியல. ஏன்? உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு மறுரூபமாக்கப்பட்ட ஒரு காட்சி. அந்த காட்சி வித்தியாசமானது. இவ்வளவு நாள் பழகி வாழ்ந்திருந்த ஆண்டவரோடு கூட இருந்த இந்த சகோதரிக்கு என்ன தெரியலையா? இப்போ இயேசுநாதர் தெரியல. ஏன்னா மனுஷங்க அது இப்ப பாக்குறது ஆவிக்குரிய ரீதி. அப்ப அவருக்கு அடையாளம் தெரியல. இப்ப இன்னொரு தடவை அழுத்தமா சொல்றாரு, மரியாதையே அப்படின்னு. ரபூனி சத்தம், அந்த சத்தத்தை கேட்டு தான் இப்ப ஐடென்டிஃபை பண்றாங்க. என்ன பண்றாங்க? ஐயோ நம்ம போதகராச்சே இவரு. ரபூனி என்றால் போதகர், நம்முடைய போதகரே. அப்பா இதுதான் ரட்சிப்பு, உயிர்த்தெழுகிற காரியம். நீ கிறிஸ்துவோட கூட அடக்கம் பண்ணப்பட்டேனா நீ உயிர்த்தெழுகிற சாயலிலும் உனக்கு பங்கு இருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு தான் நமக்கு வரணும். அல்லேலூயா. இதை நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணீங்கன்னா நான் இன்னும் ஒரு மணி நேரம் கூட பேசுவேன், பசி எடுக்காது, பசி எடுக்காது, வேற எந்த சிந்தனையும் போவாது. அல்லேலூயா.
ஓ, அந்த மகிமையின் சாயல், அந்த மகிமையின் சாயல் யாருக்கு இருக்குதா? ராஜா தன்னுடைய சேனையின் மிகுதினால் ரட்சிக்கப்படான். சௌரியவான் அவனுடைய ஐஸ்வர்யத்தினால் அவன் ரட்சிக்கப்படான். இது எதுல வருமா? ஆவிக்குரியவர்களுக்கு தான் அந்த ரட்சிப்பு விலையேற பெற்றதாய் தெரியும். அப்பனா நாம எப்படி இருக்கணுமா? இந்நேரம் நம்ம இருக்க வேண்டிய லெவலே வேற. உங்களை சொல்றதை விட நான் சொல்லிக்கிறேன், நான் இருக்க வேண்டிய லெவலே வேற. நம்ம ரட்சிப்பை அல்ல தட்டிட்ட இலவசமாய் கொடுக்கப்பட்டதுனால நமக்கு என்ன ஆச்சா? ரட்சிப்பு தெரியல. இந்த மறுரூபமாக்கப்பட்ட நம்ம ஆண்டவரை பார்க்கல. அல்லேலூயா. அதான் உண்மையான ரட்சிப்பு. தகன பலிபீடத்தில நாம என்ன ஆகணுமா? பலியா. அதுல விசேஷித்த ஒரு காரியம் இருக்கிறது. ஒரு ஆட்டையோ மாட்டையோ என்ன பண்ணுவாங்க? வெட்டிட்டு அந்த தகன பலிபீடத்துல வச்சுட்டா அதனுடைய ரத்தத்தை மாத்திரம் எடுப்பான். அல்லேலூயா. கிண்ணில ஆசாரியன் கொண்டு போய் திரைச்சீலைகளை 7 தரம், அம்மா 7 தரம் தண்ணி தெளிங்க தண்ணி தெளிங்கணும். நான் லேவியராகமத்தை படிக்கும் போது தான் அந்த அர்த்தம் புரியுது. அல்லேலூயா. ரத்தத்துக்கு உயிர் இருக்குது. நம்முடைய சரீரத்தெல்லாம் எடுத்து போய் என்ன பண்ணுமா? தகன பலிபீடத்துல வச்சுட்டு அப்பாவோட கூட உட்கார்ந்து என் ரத்தத்தை புனிதமாக்கினீரே ஆண்டவரே, இதான் ரட்சிப்பு. உம்மோடு கூட உயிர்த்தெழுந்த சாயல நானும் காணப்படுகிறேனே. ரொம்ப ஆழமான விஷயங்கள்லாம் இருக்கு. கண்களை மூடும். நம்ம அறிவு, நம்ம ஞானம், நம்முடைய பணம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ எங்க எது வேணாலும் யோசிக்கலாம், இல்லை நம்ம எவ்வளவு திட்டம் வேணா போடலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் குப்பையாம். கமால பட்டணத்திலே உட்கார்ந்து வேதாகமத்தை ஆராய்ந்து வேதாகமத்தை படித்த பவுலடியார் சொல்லுகிறார். அன்னைக்கே அவரு 200 கப்பல் இருந்துதான் சொல்றாங்க. இன்னைக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா அது எத்தனையோ கோடி அளவில். அதெல்லாம் விட்டார். கிறிஸ்துவ அறிகிற அறிவுக்காக எல்லா மேன்மையை நான் குப்பையும் நஷ்டமா எண்ணுகிறேன். அல்லேலூயா. அவர் யூதனுக்கு யூதன், எபிரேயருக்கு எபிரேயர், சும்மா அவ்வளவு பெரிய பணக்காரர். அவர் தான் சொல்றார், நான் சிலுவையில அறையப்பட்டிருக்கேன், இனி எனக்கு ஒரு மகிமை, எல்லாம் அவர் மகிமை தான். நம்மை தாழ்த்தும், தாழ்த்தும். நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு கிறிஸ்தவங்க, ஆவிக்குரிய முதிர்ந்த வயதான கிறிஸ்தவங்க அப்படின்னா, வயதான வயசுல நான் சொல்ல, வேதத்தை வாசி ஞானம் வாயை திறக்கவே மாட்டாங்க. அல்லேலூயா. ஆமா, அவரே பார்த்துட்டே இருப்பாங்க. அல்லேலூயா.
எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காய் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் வருகிற எங்களை தாழ்த்துகிறோம். நீர் பெரியவர், வல்லவர், மகிமையானவர். ஆண்டவரே, விலையேறப்பெற்ற மகிமையான ரூபம் உமக்கு உரியது ஆண்டவர். அப்பா, எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். எங்கள் நாவையும் கண்களையும் எங்கள் சரீரத்தை எல்லாவற்றையும் அடக்கி கிறிஸ்துவுக்குள்ள ஆண்டவரே உம்முடைய மகிமையாய் நாங்கள் காணப்படணும் ராஜா. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. கனம் மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே.